வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டத்தில் முள்ளக்காடு முதல் புன்னக்காயல் வரையிலான உப்பளங்களை சுமார் மூவாயிரம் ஏக்கர் உப்பளங்களை கையகப்படுத்தி கப்பல் கட்டும் தளத்தை உருவாக்க நடுவண் அரசு முயற்சித்து வருகின்றது. இது மிகப்பெரிய அவலத்தை தூத்துக்குடி மக்களுக்கு மட்டுமல்ல, கடலுக்குமே கேடாக அமைக்கப் போகிறது. தூத்துக்குடி உப்பு மட்டுமே என்றைக்குமே தமிழக மக்கள் விரும்பி வாங்குகின்ற ஒரு பொருளாகும். தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டம் உப்பளத்திற்கும் உப்பு உற்பத்திக்கும் பேர் போனது. என்னன்னா, எளிய ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் அங்கே உப்பளங்களை அமைத்திருக்கிறார்கள். அந்த உப்பளங்கள் அழிக்கப்பட்டால் அடுத்தவர்கள் எங்கே போவாங்க? வாழ்வாதாரம் என்ன ஆகும்? அந்த உப்பள தொழிலை விட்டே போக வேண்டியது. டோட்டலாக அவங்க வெளியே அனாதை ஆகிடுவாங்க. ஒரு பக்கம் விளைநிலங்களை வளர்ச்சி என்ற பெயரில் கையகப்படுத்தும் மத்திய அரசு, மாநில அரசு, இன்னொரு பக்கம் கடலுக்குள்ளேயும் குத்திவிட்டு கடல் பகுதியிலே உப்பளங்களை கையகப்படுத்துகின்றது. மூவாயிரம் ஏக்கர் உப்பளம் கையகப்படுத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அந்த மக்களுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் தமிழகத்திற்கே. பொதுவாக தமிழ்நாட்டில் தூத்துக்குடி உப்பு ரொம்ப சீப். டாடா சால்ட்டோ மிக மிகப்பெரிய சால்ட்டு விலை கொடுத்து நம்மளால் வாங்க முடியாது. அரசாங்கம் தருகின்ற அரசு சால்ட்டு, முன்பு அம்மா சால்ட்டுன்னு இருந்து இப்போ அரசு சால்ட்டுன்னு இருக்குது. அதில் பத்து ரூபாய்க்கு கல் உப்பு, பன்னெண்டு ரூபாய்க்கு தூள் உப்புன்னு வாங்க முடியும். தூத்துக்குடியிலேருந்து தெரிவிக்கப்படும் உப்புகள் வந்து விலை குறைவான விலையில் மக்கள் வாங்க முடியும். அது ஒரு புறம். இன்னொரு புறம் கப்பல் கட்டும் தளம், அதனால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்பு. இன்னொரு புறம் சென்னை எடுத்துட்டிங்கன்னா, சென்னையில் ஏகப்பட்ட துறைமுகம், சென்னை தமிழ்நாடு முழுக்க துறைமுகங்கள் இருக்குது. சென்னையில் மிகப்பெரிய துறைமுகம் இருக்குது. அந்த துறைமுகத்தில் அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்ற முன்னாள் பயிற்சியாளர்கள் இன்று வரை வேலை வழங்கப்படவில்லை. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி நாலு, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு வரை, ரெண்டாயிரத்தி பதினாலு வரை அப்ரண்டிஸ் பயிற்சி அவர்கள் கொடுக்கப்பட்டது. அவர்களுக்கு இதுவரை பணி வழங்கப்படுவதில்லை. அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்றவர்களுக்கு கப்பல் கட்டும் தளத்தில் பணி வழங்கப்படவில்லை. இன்னொரு புறம் கப்பல் கட்டும் தளம் உருவாக்கப்படுகின்றது. இது யாரை எந்த வகையில் மக்களுக்கு பயனுள்ளது? கப்பல் கட்டுவதால் அந்த அப்ரண்டிஸ் வேலை கிடைக்க போதா? இல்லை. ஆனால் மாறாக கப்பல் கட்டுவதால் உப்பளமும் அழியுது. இப்படி ஒரு மோசடியான திட்டத்தை அரசு கைவிட வேண்டும் என்று கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி.